Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பார்க்க போகிற வார்த்தை நீதிமொழிகள் எட்டு பதினேழு. என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்கள் ஆண்டவரை நேசித்து அவருக்கு நண்பராக அவர்கள் அன்பு கூறுகிறவர்களாக இருக்கின்றீர்களா? ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார், என்னிடத்தில் அன்பாயிருங்கள் என்பதாக. எனக்கு ஒரு நல்ல நண்பர் கிடைக்கலையே என்று எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் நமக்கு நல்ல நண்பராக, உற்ற நண்பராக இயேசு இருக்கும் பொழுது நம் எல்லா சூழ்நிலையிலும் ஆசீர்வாதமாகவும் ஜெயமாகவும் வெற்றியாகவும் வாழ முடியும். வேத புத்தகத்தில் ஆபிரகாம் கர்த்தருடைய சிநேகிதன் எண்ணப்பட்டான் என்று ஏசாயா நாற்பத்தி ஒன்று எட்டு, யாக்கோபு இரண்டு இருபத்தி மூன்றில் எழுதப்பட்டுள்ளது. பிரியமானவர்களே, ஆபிரகாம் கர்த்தரை முழு மனதோடு தேடி விசுவாசித்ததுனால அவன் தேவனுடைய சிநேகிதனாய் மாறினான். நெகேமியா ஒன்பது எட்டில் வாசிக்கிறோம், அவனுடைய இருதயம் கர்த்தருக்கு முன்பாக உண்மையுள்ளதாக இருந்ததை கண்டு அவனை ஆசீர்வதித்தாராம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் எல்லாவற்றிலும் ஒரு உண்மைத்துவம் காணப்பட வேண்டும். கர்த்தரை தேடுவதில் உண்மை, ஜெபிப்பதில் உண்மை, வேதம் வாசித்து அதன்படி நடப்பதில் உண்மை, குடும்பத்தில் நம்முடைய வாழ்க்கையில எல்லா காரியத்திலும் உண்மையாய் செயல்படணும். வேலை ஸ்தலத்துல உண்மையுள்ளவர்களாய் வாழும் பொழுது ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை பார்த்து ஆபிரகாமை போல நம்மையும் ஆசீர்வதிப்பார். சிலர் கர்த்தரை தேடவும் மாட்டாங்க, வேதத்தை வாசிக்கவும் மாட்டாங்க. ஆனால் கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார் என்றால் எப்படி அவரால் ஆசீர்வதிக்க முடியும்? எனவே இன்றைக்கு பொய்யான காரியங்கள், பொய்யான கிரியைகளை நம்மை விட்டு அகற்றி உண்மையோடு கர்த்தரை தேடுங்கள். உண்மையோடு வேதம் வாசித்து செபியுங்கள். ஆண்டவருக்கு உண்மையாயிருப்பது ரொம்ப பிடிக்கும். நீங்கள் எல்லா காரியத்தையும் உண்மையோடு செய்யும் பொழுது ஆண்டவர் உங்களை எல்லாவற்றிலும் ஆசீர்வதிப்பார். எல்லா காரியத்திலும் சிறந்தவர்களாகவும் உயர்ந்தவர்களாகவும் மாற்றுவார். கர்த்தருக்கு முன்பாக உண்மையுள்ளவர்களாய் வாழும் பொழுது கர்த்தர் உங்களோடு கூட இருந்து நீங்கள் அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வார். உங்கள் மூலம் ஆண்டவருடைய அன்பை மற்றவர்கள் காணும்படியாக உங்களை கர்த்தர் அநேகருக்கு பிரகாசமாய் மாற்றுவார். இன்றை கர்த்தரை சிநேகித்து ஆண்டவருக்கு உற்ற நண்பர்களாகவும் வாழ, ஆண்டவரையே சொந்த நண்பராக்கி கொள்ளவும் அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு நல்ல அறிவுரைகளை தந்து நடக்க வேண்டிய வழியை ஒவ்வொரு நாளும் போதித்து நேர்த்தியான பாதையில், சரியான பாதையில், ஒரு வெற்றியான பாதையில், ஒரு ஆசீர்வாதமான பாதையில் ஒவ்வொரு நாளும் நடத்துவதை உங்கள் கண்களால் கண்டு களிப்பீர்கள். ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? ஏசப்பா, இன்றைக்கு யார் யாரெல்லாம் எல்லா காரியத்திலும் உம்மை தேடுவதிலும் ஜெபிப்பதிலும் வசனத்தை வாசிப்பதிலும் உண்மையுள்ள வாழ்க்கை வாழ ஒப்பு கொடுக்கிறார்களோ ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். ஒவ்வொருத்தரையும் உம்மை சிநேகிக்கிறவர்களாக மாற்றி ஆபிரகாமின் ஆசீர்வாதங்களை எல்லாருடைய வாழ்க்கையிலும் அருளி செய்து முடிவு வரை அற்புதமான ஆச்சரியமான வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ உம்முடைய கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக.
என்னை என்றும் போதித்து நடத்துபவரே, கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுபவரே, நடக்கும் வழிதனை காட்டுபவரே, நம்பி வந்தோனை கிருபை சூழ்ந்து கொள்ளுதே.